ஆயிரம் குரங்குகளுக்கு ஒரு மிகப்பெரிய பணக்காரன் டெய்லி உணவளிக்கிறான். ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்க ஒரு எழுபது வயசு தாத்தா அந்த பணக்காரங்கிட்ட சொல்கிறாரு, நீ மிகப்பெரிய தவறை பண்ணுற, அப்படி பண்ணாதன்னு சொல்கிறாரு. பணக்காரன் தாத்தாவை கொஞ்சம் கூட மதிக்கவே இல்லை. ரொம்ப கசப்பான வார்த்தைகளால் திட்டுறான். பணக்காரன் ஒரு ரெண்டு மாதம் வெளியூர் பயணம் போக வேண்டிய சூழ்நிலை வருது. வெளியூர் போயிட்டு வந்து பார்த்தா மொத்த குரங்குகளும் சாலை ஓரமாக இறந்து கிடக்கு. உடனே தாத்தா வீட்டுக்கு போயிட்டு பணக்காரன் சந்தேகம் கேட்குறான். அப்போ தாத்தா சொல்கிறாரு, இயற்கை குரங்குகளை ரொம்ப அழகாக படைச்சிருக்கு. நீ மரத்துக்கு மரம் தாவு, உன்னுடைய உணவை நீயே தயார் பண்ணிக்க. நீங்கள் தினமும் உணவு அளித்ததுனால அதுங்களுக்கு உழைக்க வேண்டிய கட்டாயம் இல்லாமல் போச்சு. மரத்துக்கு மரம் தாவ வேண்டிய கட்டாயமும் இல்லாமல் போச்சு. எல்லா குரங்குகளும் சோம்பேறி ஆயிட்டுன்னு சொல்கிறாரு. நீயும் வரல, அதுங்களும் சரியான நேரத்தில் உணவு எடுத்துக்காம எல்லா குரங்குகளும் இறந்து போச்சுன்னு சொல்கிறாரு. முதியவர்களின் வார்த்தைகளை மதிக்க வேண்டும். வாழ்க்கை என்னும் பயணத்தில் கரடுமுரடான பாதையின் அனுபவங்கள் அவர்களிடம் மட்டுமே உள்ளது. வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அன்புடன் உங்கள் குணா.